சரியும் டாலர் சாம்ராஜ்ஜியம்! டிரம்ப் எடுத்த பயங்கர முடிவு! ராக்கெட் வேகத்தில் உயரும் தங்கம் விலை! நேற்று அமெரிக்க டாலர் நான்கு மாதங்களில் இல்லாத அளவுக்கு சரிவை சந்தித்த அதே வேளையில், சர்வதேச சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை வரலாற்றிலேயே முதல் முறையாக ஐந்தாயிரம் டாலர் என்ற மைல்கல்லை கடந்து சாதனை படைத்துள்ளது. சாதாரண முதலீட்டாளர்கள் மட்டுமின்றி உலகின் மிகப்பெரிய நிதி நிறுவனங்களும் மத்திய வங்கிகளும் தங்கத்தை நோக்கி படையெடுப்பதால் இந்த விலை உயர்வு கட்டுக்கடங்காமல் சென்று கொண்டிருக்கிறது. இந்திய ரிசர்வ் வங்கியின் தரவுகளின்படி, கடந்த ஜனவரி பதினாறாம் தேதியுடன் முடிவடைந்த வாரத்தில் இந்தியாவின் அந்நிய செலாவணி கையிருப்பு ஆயிரத்து நானூறு கோடி டாலர் உயர்ந்துள்ளது. இது கடந்த பத்து மாதங்களில் இல்லாத மிகப்பெரிய வாராந்திர உயர்வாகும். இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், இந்த உயர்வில் மூன்றில் ஒரு பங்கு ரிசர்வ் வங்கியிடம் உள்ள எட்நூற்று எண்பது டன் தங்கத்தின் மதிப்பு அதிகரித்ததால் ஏற்பட்டுள்ளது. கடந்த ஓராண்டில் ரிசர்வ் வங்கியின் மொத்த கையிருப்பு பன்னிரண்டு சதவீதம் உயர்ந்துள்ள நிலையில், அதில் உள்ள தங்கத்தின் மதிப்பு மட்டும் எழுபது சதவீதம் அதிகரித்துள்ளது. தற்போது ரிசர்வ் வங்கியின் மொத்த அந்நிய செலாவணி கையிருப்பில் தங்கத்தின் பங்கு பன்னிரண்டு சதவீதத்திலிருந்து பதினேழு சதவீதமாக உயர்ந்துள்ளது. இந்தியாவை விட மற்ற நாடுகள் கோல்டு வாங்குவதில் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றன. உலக தங்க கவுன்சில் தரவுகளின்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் போலந்து தொன்னூற்று ஐந்து டன், கஜகஸ்தான் நாற்பத்தி ஒன்பது டன், பிரேசில் நாற்பது மூன்று டன் என்ற அளவில் தங்கத்தை குவித்து முன்னிலையில் உள்ளன. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் வர்த்தக கொள்கைகள் மற்றும் பொருளாதார தடைகள் காரணமாக உலகம் முழுவதும் டாலருக்கு மாற்றாக வேறு சொத்துக்களை தேடும் போக்கு அதிகரித்துள்ளதாக மார்கன் ஸ்டான்லி பொருளாதார நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் டாலரின் மதிப்பு ஒன்பது சதவீதம் சரிந்துள்ளது. இது கடந்த பத்து ஆண்டுகளில் இல்லாத பெரும் சரிவாகும். பிரிக்ஸ் நாடுகள் டாலருக்கு பதிலாக பொதுவான நாணயத்தை கொண்டு வந்தால் அந்த நாடுகளின் மீது நூறு சதவீதம் கூடுதல் வரி விதிக்கப்படும் என்று டிரம்ப் எச்சரித்துள்ளார். டாலரின் உலகளாவிய ஆதிக்கத்தை சிதைக்க முயற்சிக்கும் நாடுகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் கூறி வருகிறார். டாலரின் மீதான நம்பிக்கை குறைந்து வருவதால் பல நாடுகள் தாங்கள் வைத்துள்ள அமெரிக்க அரசு பத்திரங்களை விற்று வருகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நவம்பரில் இருபத்து மூன்றாயிரத்து நானூறு கோடி டாலராக இருந்த இந்தியாவின் அமெரிக்க பத்திர முதலீடு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நவம்பரில் பதினெட்டாயிரத்து அறுநூற்று ஐம்பது கோடி டாலராக குறைந்துள்ளது. சீனாவின் அமெரிக்க பத்திர கையிருப்பு பதினாறு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு குறைந்துள்ளது. டென்மார்க் நாட்டைச் சேர்ந்த ஓய்வூதிய நிதியங்கள் கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் இணைப்பது குறித்த டிரம்பின் பேச்சு மற்றும் அமெரிக்காவின் நிலையற்ற நிதிச்சூழல் காரணமாக அமெரிக்க பத்திரங்களை விற்கத் தொடங்கியுள்ளன. உக்ரைன் மீதான போருக்கு பிறகு ரஷ்யாவின் சொத்துக்களை அமெரிக்கா முடக்கியது மற்ற நாடுகளுக்கு ஒரு எச்சரிக்கையாக அமைந்தது. இதன் விளைவாக உலக நாடுகளின் அந்நிய செலாவணி கையிருப்பில் டாலரின் பங்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் எழுபத்தி ஒரு சதவீதமாக இருந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் ஐம்பத்தி எட்டு புள்ளி ஐந்து சதவீதமாக குறைந்து முப்பது ஆண்டுகளில் இல்லாத சரிவை சந்தித்துள்ளது. இருப்பினும் இப்போது உலகளாவிய பண பரிமாற்றங்களில் எண்பத்தி ஒன்பது சதவீதம் டாலரிலேயே நடக்கிறது.
ஆனால் டிரம்ப் நிர்வாகத்தின் தற்போதைய போக்கும் பொருளாதார நிச்சயமற்ற தன்மையும் நீடித்தால் தங்கம் விலை தொடர்ந்து ஏறுவதையும் டாலர் தனது செல்வாக்கை இழப்பதையும் யாராலும் தடுக்க முடியாது என நிபுணர்கள் கருதுகின்றனர்.